மௌனித்த பொழுது உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் வாங்கோ. கனடாவில் இருக்கிற.
நிச்சயமா எங்களுக்கு வந்து விஎஸ்கோ சந்திரன் கேஷங்கரி அவர் ஆதரவு வந்திருக்கார்.
இந்த மனுஷன் சந்திரன், ஓகே,
கிங் டிராவல்ஸ் அரசன் தந்திருக்கிறார்.
King Travels, மோகன் ஜுவல்லரி.
மோகன் ஜுவல்லரி மோகன் தந்திருக்கார்.
அப்போ நானும் ஒரு 10 பேரை கூட்டிக்கொண்டு வருவேன். நீங்களும் இதை பார்க்குற நீங்களும் ஒவ்வொரு 10 பேரை
என்னென்னா பார்க்குறவைக்கு ஏமாற்றம் இல்லாமல் நல்ல கதைகளை நல்ல குவாலிட்டியோட, அதாவது தரமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னால் அந்த 50,000 வந்து திருப்பி கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 2500 பேர் அந்த படத்தை பார்த்தா $20 படி காணும்.
தரமாக யதார்த்தம்.
சாலையோரம் யாருமே இல்லா நேரம் தேடி நீ வந்ததும் ஏனோ.
நீங்களும் அடுத்த முறை படம் எடுக்க என்னையும் கூப்பிடுங்க, நானும் வந்து நடிக்கிறேன்.
ம் கட்டாயம் கட்டாயம்.
அதுவும் வெளிநாட்டு பயணம் என்று சொன்னால்
உங்களோட கெட்டப்பே உங்களோட தோற்றமே ஒரு நல்ல பாத்திரத்துக்கு எனக்கு படத்தை பார்த்தோன்னே நான் நினைச்சேன், நான் பொருத்தமாக இருக்கேன்.
வெளிநாட்டு பயணம் என்றால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதான்
அது எங்கள்கிட்ட ஊருக்கு போய் பயணம் செய்து நடிக்கிறதா இருந்தால் அது இன்னும் எனக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு சந்தோஷம் என்று சொல்லி அது நாங்கள் நீங்கள் காசு ஒன்றும் தர தேவையில்லை.
கட்டாயம் கட்டாயம். அது
அவையெல்லாம் உங்களை பழுதாக்கினேன்னு சொல்கிறீங்க.
அவையெல்லாம் என்ன பழுதாக்கினது.
வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்களோட tamil kilavan. அப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் உடம்பில்லை, சரியில்லை. இருந்தாலும் முக்கியமான ஒரு விஷயம், எங்களுக்கு வந்து என்னுடைய ஒருவர் வந்திருக்கிறார். லத்திகா ப்ரொடக்ஷன் சுதாகரன் என்று கனடாவில் தான் நான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறேன். கனடாவில் இருந்து அவர் ஏற்கனவே 2 திரைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். முதலாவது திரைப்படம் வந்து ஒருத்தி ஒன்று, ரெண்டாவது திரைப்படம் வந்து ஒருத்தி ரெண்டு. இப்போ புதுசாக ஒரு திரைப்படம் இப்போ 6 ஜூலையில் கனடாவில் வெளியிட போகிறார். அந்த படத்தின் பெயர் வந்து மௌனித்த பொழுதுகள். மௌனித்த பொழுதுகளில் இருந்து நாங்கள் இப்போ அவரை சந்திக்க வந்திருக்கிறோம். நாங்கள் இல்லை, நான் அவரை சந்திக்க வந்திருக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் ஐயா. முதல்ல உங்களுக்கும் உங்களோட பார்வையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் அதே நேரத்தில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்களுக்கு இப்போ நான் கேட்குறது என்னென்னு சொன்னால், ஏன் இந்த தேவையில்லாத வேலைகள் எல்லாம் ஈடுபடுறீங்க?
ஓ
இது எங்களுக்கு பொருளாதாரத்தில் எங்களுக்கு ஈழத்து திரைப்படங்கள் இன்னும் போட்ட முதல் எடுக்க முடியாத நிலைமையில இருக்குது.
ம்
ஆனால் கலைஞர்களுடைய டெக்னீஷியனுடைய வளர்ச்சிகள் எல்லாம் சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது.
ம்
அப்போ ஏன் உங்களுக்கு இந்த ஆசை வந்தது?
நீங்கள் நல்ல கேள்வி ஒன்று கேட்டீங்க. இந்த கேள்வி வந்து நிறைய பேர் என்ன கேட்டிருக்கணும், உனக்கு ஒரு வேலை இல்லையோ, கனடாவில் இருந்து உனக்கு இது தேவையோ, இப்படி நிறைய விஷயங்கள் என்ன கேட்டிருக்கணும்.
கண்டு ஆம், அதான்
அதுவும் முதல் படத்துக்கு பிறகு இப்போ மூணாவது படம் செய்யக்க இன்னும் கூட கேட்கணும், நீ ஒன்றோடையும் திருந்த இல்லையோ அது சொல்லி.
கேட்குறேன். ஆ
என்ன சொல்கிறது, இந்த உங்களுக்கு தெரியும் தானே, ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காத மாதிரி
சும்மா இருக்காத அந்த மாதிரி.
எனக்கு கிடைச்ச ஆசான்கள் இப்படி பழக்கி விட்டுட்டோம். அப்போ எனக்கு வந்து ஏதாவது செய்யணும் என்ற ஒரு விருப்பம் இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே ஓகே. ஓ
அப்படித்தான் இந்த படத்துறைக்குள்ளே போனது. நான் வந்து மேலே இது ஒரு திட்டமிட்டு அப்படி வரையில. நான் வந்து 2001ஆம் ஆண்டு, மன்னிக்கணும், 99ஆம் ஆண்டு 1999 வந்து எம்பி கோணேஸ் என்று சொல்லி பொப்பிச பாடல்கள் வெளியிடுற அவருடைய ரேடியோவில் தான் நான், மெல்லிசை மன்னர் என்று அவருடைய ரேடியோவில் தான் நான் முதல் முறையாக ஒரு பயிற்சி நன்றி அறிவிப்பாளராக ஒரு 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 எங்கேயாவது பொழுது போகணும்.
ஆ மெல்லிசை மன்னர். ஆ ஆ ஆ
பின்ன ஒரு நண்பர் ஒருத்தர் மூலமாக போய் ஜாயின் பண்ணான்.
ஆ ம்
பிறகு நாளடைவில் அது ஒரு பார்ட் டைம் வேலையாக வந்தது. அதுக்கு பிறகு 2001 இருந்து இங்கே கனடாவில் வந்து முதல் முறையாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு FM வானொலி, மற்றது ஒரு தொலைக்காட்சி, தமிழ் தொலைக்காட்சி 24 மணி நேரம்.
ஆ
அதில் முழு நேரமாக 18 வருடங்கள் வேலை செய்தேன் நான்.
வேலை சரி.
அப்போ வேலை செய்ய எனக்கு வந்து நிறைய உங்களை மாதிரி பெரிய மூத்த ஆசான்கள் எனக்கு நிறைய பேர் கிடைச்சு. அது நான் நினைக்கிறேன் எனக்கு ஒரு பெருமையான விஷயம், அதை நான் சொல்லிக்கொள்வேன்.
ம் ம்
ஊரில் இலங்கையில் பணியாற்றிய நிறைய பேர், உதாரணமாக P Vigneswaran, VN Mathiyazhagan, KS Balachandran அண்ணா, இப்படி நல்ல ஆசான்கள் கிடைச்சதால அவைகள ஒரு ஒரு நெறிப்படுத்தல நான் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன்.
Mathiyazhagan, okay, Balachandran.
அது ஒரே அவையெல்லாம் என்ன பழுதாக்கினது.
அவையெல்லாம் உங்களை பழுதாக்கினான்னு சொல்கிறீங்க.
அது பழுதாக்கினதுன்றதிலும் பார்க்க அது என்ன அறியாமலே அவைகள் மூலமாக அதுக்குள்ள தள்ளப்பட்டுட்டேன்.
அந்த தள்ளப்பட்டுட்டீங்களா?
எனக்கும் விரும்பிய ஒரு ஒரு விஷயம் போக போக எல்லாரும் பாராட்ட அது இன்னும் நிறைய செய்யணுன்ற மாதிரி வந்தது.
ம் ஆ
அப்படி தான் அதுக்குள்ளே போயின பிறகு தான், அந்த தொலைக்காட்சி போன பிறகு தான் கேமரா என்ன, எடிட்டிங் என்ன என்ன எல்லா எல்லா விஷயங்களையும் நான் தெரிஞ்சு கொண்டது.
என்ன என்ன ஓகே.
லைட்டிங் எப்படி செய்யணும், என்ன இது அப்படின்றது.
ஏ
அது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்புத்துறைக்கு போனது. அது பாலான மூலம் தான் நடிப்புத்துறைக்கு போனது.
ஆ
மேடை நாடகங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள், வானொலி நாடகங்கள்.
மேடை நாடகங்கள். ஆ
வானொலியில் வந்து இந்த விளம்பரங்களுக்கு சில நேரம் ஒரு சின்ன சின்ன டயலாக்ஸ் வேறு முன்னால், அதுக்கு அப்படியான விஷயங்களை செய்ய துவங்கி அது பிறகு குறும்படம் செய்ய வழிகிட்டான்.
ஆ ஆ அப்படி வரும். ஆ அப்படியான. ஓ ஓகே.
2006ஆம் ஆண்டு மனசு என்ற ஒரு குறும்படம் வந்து டொரண்டோ தமிழ் திரைப்பட விழாவிலையும் லண்டனில் பிம்பம் திரைப்பட விழாவிலையும் எனக்கு ஒரு 7-8 விருது கிட்ட ஒரே படத்தை கிடைச்சது.
ஆ பிம்பம். ஆ ஆ ஓகே ஓகே. கேளுங்க, நல்ல வடிவார் விருது பெற்ற கலைஞருடைய வெளிப்பாடு தான் இந்த மௌனித்த பொழுது.
பொழுது
ம்
அதுக்கு பிறகு ஒரு 2 நாளாக ஒரு படம் செய்யணும்ன்ற ஆசை இருந்தது. அதுக்கான எனக்கு இந்த கற்பனை கதையில் உடன்பாடு இல்லை.
ஆ
மற்றது எங்களோட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் எங்களோட எழுத்து அல்லது எங்களோட புலம்பெயர்ந்த தேசத்தில் வந்து எங்களோட கதைகள்னு பார்க்கல கற்பனை கதைக்கெல்லாம் நாங்கள் போக இயலாது. அதாவது பிரம்மாண்டம் அதெல்லாம் இந்திய சினிமாவுக்கு தான் அது சரியாக இருக்கும்.
ஆ
அப்போ நான் நல்ல கதைகள் எங்கேயாவது எங்களோட கம்யூனிட்டியில் எங்களோட சமூகத்தில் நடக்கிறது ஏதாவது ஒன்று தெரிவு செய்யணும்னா அப்போ எனக்கு ஒரு சம்பவம் ஒன்று என்னுடைய நண்பிக்கு நடந்தது.
ஆ
அவார்டு அனுமதியோடு இதை நான் திரைப்படமாக செய்யலாமான்னு கேட்டேன் நான்.
அதான் ஒருத்தியா?
அதான் ஒருத்தி ஒன்று 2019.
ஓகே
அது கிட்டத்தட்ட ஒரு வருடம் பணியாற்றினாங்க.
ஓகே
ஆனால் அந்த அந்த பணியாற்றினதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு நிறைய வெற்றியை கொடுத்தது என்னென்னா, நாங்கள் ஒரு 11 நாடுகளில் அதை திரையிட்டாங்க.
ஓகே.
அப்போ அது நல்லா போனதால் அது பிறகும் இந்த தேவையில்லாத இடையில ஈடுபட்டு கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஈடுபட்டு இருக்கிறீங்களா? என்ன இந்த மௌனித்த பொழுது நல்ல ஒரு தலையங்கம், அதாவது வந்து நல்ல டைட்டில் என்று சொல்ல வேணும்.
இப்போ மூணாவது. ஓ ஓ ஓ ஓ ஓ
அது என்னத்தை சொல்லுது மௌனித்த பொழுது?
அதில் அந்த பேர் வந்து
அதாவது வந்து இப்போ இதில் வந்து நீங்கள் எதை பற்றி இந்த என்ன என்ன விஷயத்தை இதில் வெளிப்படுத்துறீர்கள், எங்கே நடக்கிற விஷயம்?
ம் ம்
நான் கதையை முழுக்க கேட்க முடியாது, ஆனால் கேட்குறது நாகரிகம் இல்லை.
ம் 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 சொல்லலாம் சொல்லலாம்.
கொஞ்சம் நாங்கள் அவைகளுக்கு சொல்லுவோம். ஓ,
இது வந்து அந்த பேர் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் பேர்களுக்கு தட்டுப்பாடுன்ற மாதிரி இப்போ பழைய பேர்கள் திருப்பி வருது.
திருப்பி வருது
மற்றது இப்போ கொஞ்சம் காலமாக எல்லாமே ஒரு ஆங்கில இங்கிலீஷ் பேரில் தான் இந்த தமிழ் படங்களே வருது.
இங்கிலீஷ் பேரில் படங்கள் வருது.
பீஸ்ட், தக் லைஃப் இப்படி தமிழே இல்லாமல் போய் கொண்டிருக்கு.
ஆ, தக் லைஃப்.
அப்போ நான் வந்து அந்த பேருன்றது முக்கியமான உண்டு.
ஆ ஓ
அதே நேரத்தில் நீங்கள் எந்த பேரை தேடி பார்த்தீங்கன்னாலும் யூடியூப்லேயும் சரி எங்கேயும் சரி ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த பேர் இருக்கும்.
ஆ பேர் இருக்கும்.
நீங்கள் புதுசாக ஒன்று பங்க செய்யலாம்.
இல்லை. ஆ
அப்போ நான் அதை தேடிக்கொண்டு கேட்க அந்த ஒருத்தி அந்த நேரத்தில் அது பொருத்தமாக இருந்தது. அந்த நேரத்தில் எந்த படமுமே வேறே இல்லை.
இல்லை.
அப்போ அது வந்து எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. அதே மாதிரி இந்த பேரும் வந்து செய்ய வரைக்கும் எனக்கு நீண்ட நாளாக யோசிச்சு கொண்டு வந்தேன் நான், சரியாக வரைய இல்லை ஒன்றும்.
ஆ ஆ
அப்போ இதில் வந்து ஒரு ஒரு மௌனித்த டேக்கில் அது வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அது ஒரு கலை வந்து மௌனிக்கப்படலாம், அல்லது ஒரு வாழ்க்கை மௌனிக்கப்படலாம். அப்படி எதுவுமே இருந்தாலும் ஒரு ஒரு கட்டத்தில் நின்றுட்டுதுன்னா அப்போ இந்த கதைக்கு வந்து இது வந்து இதுவும் ஒரு கனடாவில் நடந்த ஒரு உண்மை கதை.
நின்றுட்டு உண்மை கதையா?
அதை உண்மை கதையை தழுவித்தான் நான் இந்த படம் செய்திருக்கிறேன்.
Okay okay.
படத்துக்கு தேவையான இந்த பாடல்கள் யதார்த்த ரீதியாக நாங்கள் எங்களோட தமிழ் வழக்கத்திலேயே எல்லாமே இருக்கும்.
படம் அப்படி யதார்த்த ரீதியாக இருக்கும். ஆ ஆ கண்ட வழக்கம்
அப்போ அதனால் இந்த கதை வந்து இங்கே உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை தழுவி படத்துக்கு தேவையான சில விஷயங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். பாடல்கள் அப்படி தேவையான விஷயங்களை மட்டும் சேர்த்து கதையை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாற்றி அமைத்து இது ஒரு மணித்தியாலம் 45 நிமிஷம்.
பாடல்கள். ஓகே, மாற்றி அமைச்சு. ஆ
இதில் முதல் படம் மாதிரி ஒருத்தி ஒன்று மாதிரி இதுலேயும் மூன்றாவதுலேயும் இந்த படத்துலேயும் நாங்கள் வந்து தாயத்தில் எங்களோட ஊர்லேயும் ஒரு 40%, கனடாவில் ஒரு 60%, ஒரு 3-4 கதாபாத்திரங்கள் அங்கேயும் இருந்து இங்கேயும் வரையணும்.
40%. ஆ அங்கே இங்கேயும் வருகிறேன்.
ஒரு ஒரு மணித்தியாலம் 45 நிமிஷம் முழுமையாக வந்திருக்கு.
45 நிமிஷம். ஓகே. உங்களுக்கு என்ன சிரமங்கள் ஏற்பட்டது இந்த படத்தயாரிப்பில், இங்கே கனடாவில் அல்லது ஊரில்?
அது ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்கு இருக்குது, எங்களோட சினிமாவுக்கும் அது இருக்குது. என்னென்னா மட்டுப்படுத்தப்பட்ட வளங்கள் மட்டும்தான், அதாவது லிமிடெட் சோர்ஸை வச்சு ஒன்று தான் செய்ய வேணும் உண்டு.
ஆ
மற்றது ரெண்டாவது வந்து நாங்கள் எங்களுக்கு செய்யணுமென்று விரும்பினாலும் அது கட்டாயம் அவசியம் வேண்டாம் தான் யோசிக்கிறேன். என்னென்னா காசு ஒரு பிரச்சனை.
காசு
எவ்வளவுக்கு நாங்கள் செலவை குறைச்சி செய்யணுமோ.
ஆ சரி.
ஆனால் முதலாவது படத்துலேருந்து நான் இந்த மூன்றாவது படத்து வரைக்கும் நான் ஒரு பெருமையான ஒரு விஷயம் சொல்லுவேன் என்றால் 90-95 வீதமானவர்களுக்கு நான் வந்து அவைகளுக்கான நேரத்துக்கான ஊதியம் காசு கொடுத்துருக்கிறேன், எல்லாம் கொடுத்துருக்கேன்.
எல்லாம் கொடுத்துருக்குறீங்களா?
ஏனெண்டா அது நான் அதில் கவனமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த முறை நான் ஏதாவது ஒன்று செய்யக்கல அவைகள்ட்ட திருப்பி போய் கேட்கலாம், எந்த கூச்சமும் இல்லாமல் கேட்கலாம்.
கேட்கலாம்.
இல்லை இல்லை இவர் முதல்ல ஏற்கனவே செய்து அந்த வேறு இந்த முறையும் கேட்கக்கூடாது, கேட்கலான்னு அப்படி இல்லாமல் 90 விதமான
ஆ ஓகே. ஏன் இந்த வியாபார ரீதி அல்லாத படங்கள், இந்த படங்கள் எல்லாம் வியாபார ரீதியில் உங்களுக்கு குறைவாக சொல்கிறேன் இல்லை, என்ன மங்கண்ட ஈழ சினிமா அப்படி வளர இல்லை.
ஆமாம் வளர இல்லை
அதுக்கான நிதியுதவி செய்கிறதுக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லா இடங்களும் அங்கே இங்கெல்லாம் செய்யினேன்.
செய்யணும்
அதெல்லாம் அவையில் முன்வர இல்லை, நல்லபடியாக முன்வரலாம். இப்படியான இதுகளை நீங்கள் மேற்கொண்டு நடத்தக்க இந்த வியாபார ரீதி அல்லாமல் ஒரு கலைத்துவமாக இந்த படங்களை கலை ஆர்வத்தோட வெளியிடைக்கு ஏன் கலைஞர்கள் இலவசமாக செய்து தரக்கூடிய கலைஞர்கள் இல்லையா?
இல்லை இருக்கினம். ஒருத்தருமே என்னட்ட வந்து இவ்வளோ தாங்கோ அப்படின்னு எல்லாம் ஒருத்தரும் கேட்கல, நானாக தான் கொடுத்தேன்.
கேட்டேன் கேட்க கேட்டேன்.
நான் அது ரெண்டு விஷயம் ஒன்றுனா, நாங்கள் அவைகளை கொஞ்சம் ஊக்கப்படுத்திக்கல, அவைகளை இன்னும் இன்னொரு ஆள் வந்து கேட்கையும் ஒரு ஆசைக்கு கொண்டு செய்துட்டேன் அது காணும் இனி இது விடுவோம்னு சொல்லாமல் அதுக்கு ஒரு ஒரு ஊக்கப்படுத்தினா இன்னொன்றுக்கும் அவர் போவார்ன்றது உண்டு.
ஓகே. ஆ ஆ
ரெண்டாவது வந்து நான் அடுத்த முறை வந்து கேட்கல அவைகளுக்கு இருக்கணும், எங்கட சினிமாவை நாங்களே மதிச்சு செய்யணும்ன்றதுக்காக வேண்டி. ஆகவே ஒரு இயக்குனராக நினைக்கிறேன் எல்லாருமே அதை செய்தால் நல்லா.
பண்ணுறதுக்காக அப்படி
இப்போ லாபமும் நட்டமும் நான் இப்போ கூட பேர் கேட்குறது ஏன் நீங்கள் ப்ரொடியூசர் இல்லாமல் நீங்களே படத்தை தயாரிக்கணும்னு.
ஆ
தயாரிப்பாளர் வரைக்குள்ள வந்து நாங்கள் இங்கே எத்தனையோ விதமான முதலீடு செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு வீட்டில் முதலீடு செய்யலாம், ஒரு வேறு வியாபாரத்தில் முதலீடு அப்படியெல்லாம் ஒரு காரணம் இருக்கேக்கல.
முதல் செய்யலாம்.
நீங்களே படத்தில் கொண்டு போய் காசு வருமோ வராமல் பயந்து பயந்து அப்படி அப்படின்னு அவையில் நிற்கக்கூடாது.
வராம பயந்து
அதே நேரத்தில் நாங்களும் ஒரு இயக்குனராக ஓ தயாரிப்பாளர் தானே காசு தரேன் அதை நாங்கள் எப்படி ஒன்றாலும் செலவழிக்கலாம்னு இல்லாமல்
ஆ
நானே செய்யக்கல எனக்கு அது ஒரு அது ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். எது எதுக்கு செலவழிக்கணும், எது எதுக்கு செலவழிக்கக்கூடாது, எதுக்கு தேவைன்றது.
கட்டுப்பாடு இருக்கும். அவ்வளோ இதுக்கு செலவழிக்கப்படாது. ஆ ஆ
அதே நேரத்தில் லாபமோ நட்டமோ கடைசியில் நான் தான் அதுக்கு பொறுப்பாளி.
ஏற்று பொறுப்பாளி.
மாலையில் சாலையோரம் யாருமே இல்லா நேரம் தேடி நீ வந்ததும் ஏனோ. மாலையில் சாலையோரம் யாருமே இல்லா நேரம் தேடி நீ வந்ததும் ஏனோ.
சரி, பாடல்கள் என்று சொல்லிக்க இசைத்தட்டு வெளியிட்டீர்களா?
அது ஒரு ஆமாம், இசை வந்து இப்போ வந்து முந்தின மாதிரி இசை வெளியீடு பெருசாக செய்யறதில்ல தானே.
ஆ ஆ
இப்போ நாங்கள் ஆன்லைன் தானே, அதனால் நாங்கள் 2 பாடல்கள் இதில் வந்து நான் ஆரம்பத்துலேருந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 12 பாடல்கள் வரைக்கும் உருவாக்கியாச்சு. ஆனால் 12 பாடல்களையும் வந்து நிறைய பேர் இதுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ஆ
அதாவது தனியாக canada மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஐரோப்பாவில் கலைஞர்கள் சம்மந்தப்பட்டிருக்கணும், canada வில் சம்மந்தப்பட்டிருக்கணும், எங்களோட தாயத்துலேயும் சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ஓகே. ஆ
ஏன்னா எல்லாரையும் இணைக்கல நிறைய பேருக்கு அந்த பாட்டு போகும்னு நினைக்கிறேன் நான். மற்றது அவைக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்குறதா இருக்குது.
ஆ
இதில் 2 பாடல்கள் இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி சவால் ரெண்டு வரைக்கும் இது நான் சொன்ன மாதிரி முதல் படம் மாதிரி இருக்கிறபடியால் அங்கேயும் இங்கேயும் போய் வரும்போது அந்த செலவுகள் ஒரு பிரச்சனை இருந்தது. அதே நேரத்தில் எல்லாற்ற நேரமும் ஒரு பிரச்சனை. ஏன்னா இங்கே வந்து எல்லாருமே வேலை, மற்றது இப்போ நான் படிக்கிற நடிக்கிறார்கள் வந்து கொஞ்சம் இளமாக்கலன்னா அவைகளுக்கு ஏதாவது பள்ளிக்கூடம், அவைக்கு காலேஜ், யூனிவர்சிட்டி இருக்கும்.
ஆ நேரம் எல்லாரும் வேலை. ஆ பள்ளிக்கூடங்கள்.
அப்போ அவைகளை இங்கேருந்து கூட்டி கொண்டு போய் அங்கே செய்து இங்கே வரைக்கும் அவைய நேரங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது.
ஓகே.
ஆனால் அதே நேரத்தில் எங்களுக்கு அங்கே ஊரில் நடக்கல வந்து நாங்கள் ஒரு போன டிசம்பர் மாதம் போனாங்க, அங்கே வந்து சரியான மழை.
ஆ மாலையா படப்பிடிப்பு நடத்த முடியலை.
அப்போ நாங்கள் நெச்ச மாதிரி நாங்களெல்லாம் தயாராக இருந்தாலும் செய்ய முடியல.
ஓகே.
அந்தளவுக்கு இடைவிடா 3 நாளெல்லாம் நாங்கள் செய்யவே இல்லை.
ஓ
அப்போ திருப்பி வர வேணும், அந்த நேரம் வேறு, அதுக்குள்ளே முடிக்க வேணும்.
வர வேணும், முடிக்க வேணும்.
அப்படியான பிரச்சனைகள் நிறைய இருந்தது.
ஒரு குறிப்பிட்ட காலத்தில் செய்து முடிச்சு போட்டு வர வேணும்.
இருந்தாலும் சில காட்சிகளை படம் பார்க்கல தெரியும், மலைக்குள்ள தான் நாங்கள் செய்திருக்கிறோம்.
ஓகே ஓகே.
சாலையோரம் யாருமே இல்லா நேரம் தேடி நீ வந்ததும் ஏனோ. கவிய கண்ணன் போலே லீலைகள் செய்தேனியும் மாயமாய் சென்றதும் ஏனோ.
நீங்களும் அடுத்த முறை படம் எடுக்க என்னையும் கூப்பிடுங்க, நானும் வந்து நடிக்கிறேன்.
ம் கட்டாயம் கட்டாயம்.
அதுவும் வெளிநாட்டு பயணம் என்று சொன்னால்
உங்களோட கெட்டப்பே, உங்களோட தோற்றமே ஒரு நல்ல பாத்திரத்துக்கு எனக்கு படத்தை பார்த்தோன்னே நான் நினைச்சேன் நான் பொருத்தமாக இருப்பீங்க.
வெளிநாட்டு பயணம் பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
அது எங்கள்கிட்ட ஊருக்கு போய் பயணம் செய்து நடிக்கிறதா இருந்தால் அது என்ன எனக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு சந்தோஷம் என்று சொல்லி, அது நாங்கள் நீங்கள் காசு ஒன்றும் தர தேவையில்லை, டிக்கெட்டும் பண்ணி தர தேவையில்லை.
கட்டாயம் கட்டாயம். ஆ
அது இதே ஷார்ட்டை நான் வந்துடுவேன்.
கட்டாயம்
இதே ஒரு ஷார்ட்டாக வச்சு நான் இருக்க இலங்கைக்கு திருப்பி திருப்பி போய் வர வேணுமென்றது என்னுடைய விருப்பம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
கவிய கண்ணன் போலே லீலைகள் செய்தேனியும் மாயமாய் சென்றதும் ஏனோ. மாலையில் சாலையோரம் யாருமே இல்லா நேரம் தேடி நீ வந்ததும் ஏனோ.
தகதின தகதா தகதின தகதா தகதின தகதா தகதின நகதின தகதின தகதின தகதா தகதின தகதா தகதின தகதா தகதின நகதின தகதின தகதின தகதா தகதின தகதா தகதின தகதா தகதின நகதின தகதின தகதின தகதா
அதுகளை
இப்போ படம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 50,000 கனடியன் டாலரை போட்டு நாங்கள் படம் செய்யக்கல, அந்த 50,000 வந்து திருப்பி கிடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 2500 பேர் அந்த படத்தை பார்த்தா $20 படி காணும்.
ஆ ஆ ஆ காணும்.
ஆனால் நான் ஒரு 2000 பேரை பட தியேட்டருக்கு கொண்டு வரதுக்கு அது எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு இந்த துறையில் இருக்கிறதுக்கு தெரியும்.
ஆ கஷ்டப்படுறோன்னு தெரியாது. கேளுங்க மக்களே, மக்களேன்னு சொல்கிறேன். சில யூடியூப்காரர்கள் சொல்கிற மாதிரி இது நாங்கள் செய்ய வேண்டிய கடமை. இது கடமை. அவர்கள் தங்களை அர்ப்பணித்து இந்த ஒரு படத்தை எடுக்க, ஒரு சினிமாவை எடுக்க எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியில் எடுக்கணும். எவ்வளோ காலம் செல்லுது ஒரு படம் எடுக்க? ஒரு வருஷம்,
இது கிட்டத்தட்ட 6-7 மாதம். என்னுடைய முதல் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கிட்ட இதுன்னு நாங்கள்.
ஒரு வருஷத்துக்கு. ஆ
மற்றது இன்னொரு விஷயம் எங்கட இதில் என்னென்னா, ஒரு ஒரு இன்னொரு விஷயத்தோட நாங்கள் ஒப்பிட்டு பார்க்குறது.
ஆ
இப்போ இந்த எங்கட படத்தை வந்து தென்னிந்திய சினிமாவோட நாங்கள் வந்து போட்டி போட இல்லாத என்னென்னா, அது ஒரு 100 வருட வரலாறு உள்ள பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி.
தென்னிந்திய சினிமாவோட ஆ பெரிய
அப்போ எங்கட படங்கள் எல்லாமே ஒரு சின்ன இது. ஆனால் எங்களால் செய்யக்கூடியது, நான் இது கலைஞர்களுக்கு தான் சொல்கிறேன் என்னென்னா, பார்க்குறவைக்கு ஏமாற்றம் இல்லாமல் நல்ல கதைகளை நல்ல குவாலிட்டியோட, அதாவது தரமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னால்,
ஆ தரமாக யதார்த்தமாக நல்ல.
ஜாதகமாக கொடுத்தா கட்டாயம்.
இப்போ பாருங்கள், அப்போ எல்லாம் இருந்திருக்கு நிறைய படங்கள். இந்திய சினிமாவிலேயும் நிறைய படங்கள் யதார்த்தமான படங்கள் என்ன இருந்திருக்கு. என்ன மலையாள படங்கள் எல்லாம் அப்படி, ஏன் சிங்கள படங்கள் கூட நிறைய படங்கள் இதான.
இப்பயும் இந்த மலையாள படங்கள் எல்லாமே வந்து ஒரு இயற்கையான.
அதை விட எங்களுடைய சினிமா ஆரம்ப காலகட்டத்தில் வாடகாற்றுன்ற ஒரு படம் வந்தது.
ஆமாம் ஆமாம், வாடகாட்டு குத்து விளக்கு அப்படின்னு நிறைய படங்கள் வந்து.
அது எனக்கு பிடிச்சோம். அந்த விளக்கு, குத்து விளக்கு, வாடக்காற்று, அது
எங்களோட ரகுநாதன் ஐயா பிரான்ஸ்ல இருந்து மறைஞ்சவர். அவருடைய நாடகத்திலேயே நான் நடிச்சிருக்கிறேன்.
நடிச்சிருக்கிறீங்களா?
canada வுக்கு வரைக்கும் ஒரு நாடகம் செய்தவர்.
ஆ ஆ ரைட், பார்த்தீங்களா? அப்படி அந்த வளர்ச்சிக்கு, எங்களுக்கு வளர்ச்சிக்கு நீங்கள் கொஞ்சம் இது கொடுக்கணும். அதாவது வந்து கொஞ்சம் ஊக்க சக்திகளாக நீங்கள் இருக்க வேணும். நீங்கள் வந்து படங்களை தியேட்டரில் பாருங்கள். என்னென்றால் இப்போ தென்னிந்திய படங்களை குறை சொல்கிறோம், என்டர்டைன்மெண்ட் ஓகே, குறை சொல்கிறோம் இல்லை, அடிபட்டு முறைப்பட்டு பார்க்குறீங்க. இதுக்கும் அந்த ஒரு சின்ன ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4 ஷோ 5 ஷோ ஓட்டினாலே காணும்.
காணும்.
பொழுதுகளில் நீங்கள் சமூகத்துக்கு என்னத்தை சொல்ல வாரீங்கள்?
நானும் மேல அந்த கருத்து சொல்றதுக்கு போகிறது இல்லை.
ஆ
எங்கட சமூகத்தில் நடந்த சில விஷயங்களை வந்து அதை ஒரு திரைப்படத்துக்கு தேவையான கதையாக கிடைக்கும் போது நான் அதை வந்து ஒரு படமாக்கி ஒரு பொழுதுபோக்கோட கூடின பாடல்களோட ஒரு ஒரு திரைப்படத்துக்கு தேவையான விஷயங்களை சேர்க்கணுமென்றதான் விஷயமே ஒழிய, மற்ற சமூகத்தில் நடக்கிற குறைபாடுகள், அதில் நடக்கிற அவலங்களை வெளிப்படுத்துறது உண்டு, அது உண்டு.
ஆ ஆ அந்த இது ஆ அவலங்களை வெளிப்படுத்துகிறீங்கள் தானே? ஓகே ஓகே, அது கட்டாயம்.
ஆனால் நான் அதில் கருத்தண்டு நான் தனிப்பட்ட முறையில் இப்படி இருக்கணும்னு அப்படின்னு சொல்லல.
ஆ
மேபி வர்ற அடுத்தடுத்த படங்கள்ல அப்படி செய்யலாம்.
அப்படி வேற கருத்தோட படங்கள், கருத்துக்களை மக்கள் வரவேற்பார்கள் என்றது இன்னொரு பக்கம் இருந்தாலும், கொஞ்சம் அப்படி தான் போகணும்.
ம் ம்
ஏனென்றால் நிறைய மக்களை சேர்க்கிறதுக்கு அவைகளுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க வேணும், அதை கொடுக்க வேணும்.
சரி. ஆனால் இதில் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வீதமான கலைஞர்கள் இதெல்லாம் அறிமுகமாயிருக்கணும் முதல் படம் அவைக்கு.
இதெல்லாம் அறிமுகமாயிருக்கு. Okay okay.
அப்போ அவைகளுக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து அடுத்தடுத்த படங்களுக்கு அவைகள் சந்தர்ப்பம் இருக்கணும்.
அதான் அதான் நானும் எல்லாரையும் கண்டிப்பாக 4-5 படங்களை நான் இப்போ காணொலி எடுத்திருக்கிறேன். எல்லாரையும் லேட்டாக கண்டுவிட்டேன், சந்தர்ப்பம் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அவர்களும் தாரதா சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இப்படியான முறையில் பார்க்க எங்களுக்கு இந்த இது என்னன்னு சொல்கிறது, எனக்கு அந்த வளர்ச்சிக்கு சினிமா, ஈழத்து சினிமா வளர்ச்சிக்கு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தா தான் நாங்களும் நடிக்கலாம், அடுத்த படம் எடுப்பினேன் நடிக்கலாம் என்று. வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த படத்தை பற்றி?
படம் ஜூலை 6 canada வில்.
canada வில்
அதை தொடர்ந்து நான் முதல் செய்த மாதிரி பிரான்ஸில் வந்து
ஜூலை 6ண்டா இப்போ ஜூன்
இன்றைக்கு 15 16.
15, என்ன ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது, 21 நாள் இருக்கு என்ன?
ஆமாம் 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 ஆமாம், குறைவாக தான் இருக்குது.
ஆ ஆ
அதே மாதிரி ஆகஸ்ட் 31 வந்து லண்டனில் 2 இடத்துல காய்ச்சிருக்கிறோம்.
லண்டனில்.
ஹரோவும் ஈஸ்ட் ஹேமும்.
ஆமாம்,
இன்னும் இடங்கள் சரியாக வரையில நாலு தேதி அறிவிச்சிருக்கிறோம்.
ஓகே.
அதே மாதிரி செப்டம்பர் 7 வந்து பிரான்ஸில் சிஜிஆர் லிலாஸில் போர்ட்டே லிலாஸில் அதில் செய்கிறோம்.
சிஜிஆர்எஸ் சினிமாவில். ஓகே, அதில் ஒரு படம் கொண்டு ஓடின பார்த்துறீங்களா தானே? ஆ ஆ
அதே மாதிரி செப்டம்பர் 14 வந்து சுவிஸில்
எல்லாம் இப்போ ஆல்ரெடி புக்டு.
எல்லா தேதிகளும் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்.
இதாண்டுட்டீங்க நீங்கள். இடங்களை சரி,
இடங்களில் இன்னும் சுவிஸ் மட்டும் நம்ம இடம் அறிவிக்க வேண்டியிருக்கு.
இடம் அறிவிக்கப்படவில்லையா?
அது
அப்போ ஃப்ரான்ஸில் ஓடைக்க செப்டம்பர் 6 ஃப்ரான்ஸில் என்ன?
செப்டம்பர் 7.
செப்டம்பர் 7 என்ன கிழமை வருது?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை.
சனியோ ஞாயிறோ? ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம். ஓகே. அப்போ நானும் ஒரு 10 பேரை கூட்டிக்கொண்டு வருவேன். நீங்களும் இதை பார்க்குற நீங்களும் ஒவ்வொரு 10 பேரை கூட்டிக்கொண்டு வரங்க என்ன? இப்படித்தான் எல்லாம் வளர்ந்தது. நாங்களும் ஒரு 10 பேருக்கு செய்ய, அந்த 10 பேர் இன்னொரு 10 பேருக்கு செய்ய, 10 பேர்
இல்லை இல்லை, ஃப்ரான்ஸில் நீங்கள் ஃப்ரான்ஸில் வழியாக எனக்கு ஒரு பெருமையாகவும் சொல்ல சந்தோஷமாகவும் இருக்கும். என்னென்னா எனக்கு முதல் படம் செய்யக்கல எனக்கு உண்மையில் ஃப்ரான்ஸில் எனக்கு ஒருத்தருமே தெரியாது.
தெரியாது. ஓகே. ஆ
நான் ஃப்ரான்ஸுக்கு எனக்கு என்னுடைய ஊரை சார்ந்த மாணிக்க வாசகர், மாணிக்கண்ணான்னு சொல்கிறது, அவர் மூலமாக தான் நந்தனான்.
ஆ ஆ ஆ ஆ
அவரை விட்டால் நின்று படமெல்லாம் செய்தாங்க. அவருடைய முழு உதவியோட ஃப்ரான்ஸில் எனக்கு தெரியாத வர்த்தகர்கள், லாச்சப்பல்ல என்னென்ன வர்த்தகர்கள்லாம் இருக்கிறார்களோ பெரிய வர்த்தகர்கள் எல்லாருமே எனக்கு ஒரு தெரியாத ஒருத்தன் வேறு ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேக்கல எந்த இதுவும் சொல்லாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
வந்தார். ஆ ஓகே வந்தார். ஆ ஆ
படம் பார்த்துட்டும் வந்து அடுத்தடுத்த படங்களை செய்யுங்க, நாங்கள் செய்வோம். இந்த முறை கூட நாங்கள் செப்டம்பர் 7ஆம் தேதி நேரம் அறிவித்த உடனே எனக்கு தெரிஞ்ச இரண்டு நண்பர்கள் அவர்களாகவே குறிப்பிட்ட நிச்சயமாக எங்களுக்கு வந்து விஎஸ்கோ சந்திரன் கேஷங்கரி அவர் ஆதரவு வந்திருக்கார்.
செய்வான்னு சொல்லி. ஆ தெரிஞ்சார். குறிப்பாக சொல்ல முடியுமா யார் யார் சொல்லி அந்த வர்த்தகர்? சந்திரன். ஓகே.
King travels Arasan தந்திருக்கிறார்.
King வெல்ஸ், மோகன் ஜுவல்லரி
மோகன் ஜுவல்லரி மோகன் தந்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு ஒப்டிமார்ட், எனக்கு பேர் அது ஃப்ரெஞ்ச் என்றபடியாக எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அதே நேரத்தில் யோகன்னான்னு சொல்லி அவர் ஒரு பீட்சா கடை வச்சிருக்கிறார்.
விசா கடை வச்சிருக்கிறார்.
இவையெல்லாம் அவைக்கு விளம்பரமே தேவையில்லை.
விளம்பரம் தேவையில்லை உண்மையான.
எங்களுக்கு தந்தானே அவை தெரியப்படுவோம் இல்லை.
அவர்களுடைய நோக்கம் கலை வளர்க்க வேணும், கலையை வளர விட வேணும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி தான் இதை செய்கிறேன்.
ஆமாம். இன்னொரு மீட் ஷாப் உண்டு, பாஸ்கரன் அவருக்கு ஆமாம், அவர் இப்படி நிறைய நான் தவற விட்டிருந்தா சில மன்னிக்கணும், ஆனால் ஞாபகத்தில் இருந்தே சொல்கிறேன்.
பாஸ்கரன் தெரியும் தெரியும். ஆ ஆ ஆதரவு வந்திருக்கிறேன்.
அவையெல்லாம் இந்த முறையும் எனக்கு ஆதரவை தந்திருக்கணும். அப்போ கனடாவை தாண்டி எனக்கு பிரான்ஸில் வந்து நான் கொஞ்சம் எதிர்பார்க்கல இவ்வளோ தூரத்துக்கு.
ஆ இப்படி இவ்வளோ இவ்வளோ அங்கீகாரம் கிடைக்கும், ஆதரவு தருவார்கள்.
அங்கே நான் கனடாவில் மட்டும்தான் என்ன படம் ஓடுறேன்னு இருந்தது. ஆனால் அவையிலேருந்து ஆதரவு தான் இப்போ தொடர்ச்சியாக.
ஆ
ஆனால் சொல்லப்போனால் இதில் இந்த படத்தில் ஜூலை 6ஆம் தேதி நாங்கள் கனடாவில் தேதி அறிவிக்கும் முதலே செப்டம்பர் 7ஆம் தேதி பிரான்ஸில் அறிவித்து விட்டார்கள்.
பிரான்சில் அறிவித்து விட்டார்கள் என்ன
ரெடி.
மறக்காம ஜூலை 6 எல்லாரும் வாங்கோ, வந்து சப்போர்ட் ஒன்று தாங்கோ.
ஓ, மௌனித்த பொழுது உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் வாங்கோ. கனடாவில் இருக்கிற டொரண்டோவில் இருக்கிற தமிழ் மக்கள் மட்டும் இல்லை, நீங்க வந்து எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரான்ஸ்ல இருக்கிறீங்க, ஜெர்மன்ல இருக்கிறீங்க, என்னோட கால் பண்ணி கதைக்கிற நீங்கள், என் காணொலிகளை பார்க்குற அவ்வளவு பேரும் உங்களோட கனடாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க ஃபோன் பண்ணி சொல்ல வேணும், இப்படி ஒரு படம் திரைப்படம் வருதுன்னு சொல்லி. நீங்கள் என் யூடியூப்புக்கு சப்போர்ட் பண்ணாட்டிலும் பரவாயில்லை, இந்த திரைப்படத்துக்கு நீங்க கட்டாயம் சப்போர்ட் பண்ண வேணும். ஏனென்று சொன்னால் எங்கட கலைஞர்கள் நடித்த இந்த திரைப்படம் மௌனித்த பொழுது, அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு எடுத்து சொல்லி இந்த படத்துக்கு போக சொல்லி நீங்க சொல்லணும். ஜூலை 6ஆம் தேதி ப்ரீமியர் ஷோ நடக்குது. அதை தொடர்ந்து வர்ற காணொலிகளை நான் உங்களுக்கு காணொலியில உங்களுக்கு நான் சொல்லுறேன், மிச்ச நாட்கள் எப்போ வந்து திரையிட போகுதுன்னு சொல்லி, திரையிடப்பட போகுதுன்னு சொல்லி. மற்றது வந்து இங்கே மொன்ட்ரியால்லையும் திரையிடுறோம். மற்றது மொன்றியல் வான்கூவர், இங்கே கனடாவில் மொன்றியல் வான்கூவர்லையும் இந்த படம் திரையிடப்பட இருக்கிறது. நீங்கள் அங்கேயும் போய் பார்த்து எங்களோட கலைஞர்களுக்கும் சப்போர்ட் கொடுங்கோ. நன்றி, வணக்கம்.
பாருங்க என்ன எங்கண்ட உறவுகள்லாம் இது ஊக்கப்படுத்த வேணும், கை கொடுக்க வேணும். பாருங்க, எங்கண்ட உறவுகளுக்கு, எங்களுடைய கலைஞர்களுக்கு, எங்களுடைய வியாபாரிகள்னு சொல்கிறது எங்களுடைய அந்த வியாபார ஸ்தலங்கள், வர்த்தகர்கள் எவ்வளோ உதவி செய்கிற வேறங்க.
ஆமாம்,
அவைகள் அவர் சொன்ன மாதிரி எனக்கு தெரியும், அவர் சொன்ன நண்பர்களை எல்லாம் எனக்கு தெரியும். அவர்களுக்கெல்லாம் பெருசாக விளம்பரம் செய்ய தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் மக்களோட மக்களாக பரவி இருக்கிறவே,
நீண்ட வருடங்கள்
நீண்ட வருட கால அனுபவமும் ஆளுமையும் மிக்கவர்கள். அவர்களெல்லாம் உதவி செய்யும் பொழுது நீங்களும் வந்து ஒவ்வொரு மக்களும் இந்த நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பார்வையாளர்கள்லாம் இருக்கிறேன், அவர்களும் பாருங்க. ஏனென்றால் இது வந்து தனிப்பட்ட ஒருவருக்காக நான் கேட்குற உதவி இல்லை, எனக்காக கேட்குற உதவி இல்லை, இவருக்காக கேட்குற உதவி இல்லை. சரியோ? அதாவது வந்து எங்கண்ட ஈழத்து கலை, எங்கண்ட ஈழத்து சினிமா, கலையோட சேர்ந்த சினிமா வளர வேணும். இன்னும் மேலதிகமாக நிறைய படங்களை அவைகள் எடுக்க வேணும்ன்றதுக்காக வேண்டி தான் நான் கேட்குறேன். மற்றது பாருங்க, இன்னொரு விஷயம், நான் வந்து இந்த வர்த்தகர்கள் எல்லாம் உதவி செய்ய பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இருக்குது, பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. இவர்களும் முன்வர வேணும். ஏனென்றால் நான் இப்போ போன இந்த சென்ற வருஷங்களில் இந்த வருஷங்களில் நிறைய படங்களை பார்த்துருக்கிறேன். நல்ல வளர்ச்சி இருக்குது. ஆனால் இதில் என்ன பொருளாதார உதவி இருந்தால், அதில் ஒரு நல்ல ஒரு தயாரிப்பாளர் நல்ல இருந்தால் உலக அரங்குக்கு கொண்டு செல்லலாம் எங்களோட படங்களை. அப்படியான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
நீங்கள் பிரான்ஸ்லேருந்து கனடாக்கு வந்த நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் செய்கிறதும் மேலே பெரிய
எனக்கும் அது பெரிய ரொம்ப சந்தோஷம்.
சரியான ஒரு
எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு தான் கேட்டேன். அவ சொன்ன விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இது உதவி அல்ல, இது எங்களுடைய கடமை, கட்டாயம் நாங்கள் இதை செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் அது இப்போ நாங்கள் கலைத்துறையில் நிறைய ஈடுபாடாட்டாலும் வளர்க்குறதுக்கு உதவி செய்யணும்.
வணக்கம்.
என்ன? ஓகே,
ஆமாம், அந்த நேரத்தில் நன்றி. கட்டாயம் நீங்கள் கனடாவுக்கு வந்தால் இன்னொரு மகன் இங்கே இருக்கிறாருன்னு நினச்சிக்கொள்ளுங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
அடுத்த ஒரு வரைக்கும் சந்திப்பேன். இதில் ஷோட் இதில் வந்தது.
கட்டாயம் கட்டாயம். ஆமாம் ஆமாம்
நீங்கள் நான் கேட்ட விஷயம் மறக்கப்படாது. இந்த நான் சொல்லி வச்சிருக்கிறேன், இப்படி 4-5 நிறுவனங்கள்கிட்ட சொல்லி வச்சிருக்கிறேன்.
ஆமாம், கட்டாயம். இல்லை இல்லை சொல்லி வச்சுக்கோங்க. சரி சரி, கட்டாயம்.
மற்ற tamil kilavan பார்க்குறீங்களோ?
tamil kilavan பார்க்குறேன் நான். இப்போ நல்ல நன்றாக போய் கொண்டிருக்கிறது.
எப்படி?
குறுகிய காலத்தில் உங்களுக்கு நிறைய பார்வையாளர்கள். நிச்சயமாக உங்களோட பதிவுகளை நான் பார்க்கிறோடு மட்டுமே நிறைய பேரோட நானும் ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் வந்து ஒரு canada நியூஸ் செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அதிலே நான் சேர்த்துக்கொள்வேன் அப்பப்போ.
ஓகே ஓகே. canada நியூஸ் யூடியூப்பில் செய்கிறீங்களா?
கட்டாயம் யூடியூப்பில் ஐபிடிவியில் தான் கூட வருது, யூடியூப்லேயும் இருக்கிறது.
ஆஹா, ஓகே.
ஆனால் ஆமாம், இப்பொழுது செய்திகள் என்பது எல்லாருக்குமே நார்மலாக வளமையாக தெரியும்.
அந்த லிங்கே இருக்க இதான் தந்து விடுங்க, நானும் அதில் போட்டோம். நம்மள வளமையாக தெரியும்.
ஆனால் நான் அந்த பழகினதை விடக்கூடாதுன்றதுக்காக செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கட்டாயம்.
அதில் இருந்து வேறு ஒரு இதுக்கு வர வேணும் நீங்கள்.
ஆமாம் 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 ஆமாம்
அந்த அந்த செய்திகளில் இருந்து வேறு ஒரு இதுக்கு இப்போ என்ன விருப்பம்னு சொல்லி அறிஞ்சு.
ஆமாம். இல்லை, டிவியும் ரேடியோவும் ரெண்டும்.
டிவி, ரேடியோ. Okay okay. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தித்தது, மிகவும் மகிழ்ச்சி.
ம், கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். நாங்கள் பிரான்ஸில்
அங்கே ஒரு நண்பர் வந்து கொண்டிருக்கிறார் எனக்கு. அவர் வந்து பிரான்ஸில் ஊருக்கு வந்தவர்.
ஆ
நாங்களும் ஊருக்கு போன இடத்துல அவரை சந்திக்க முடியாம போச்சு.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
சரி, ஓகே ஓகே.
நாங்கள் பிரான்ஸில் கட்டாயம் சந்திப்போம். நான் வரைக்குள்ள கட்டாயம் வருவேன். நாங்கள் சந்திப்போம். நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி. இதோடு விடைபெறுகிறோம். இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. காணொலியில் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, அது பெரிய உதவியாக இருக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. மீண்டும் சந்திப்போம். சரி, அப்போ ரொம்ப நன்றிங்க.
சரி, ஓ ஓ.
யாருமே இல்லா நேரம் தேடி நீ வந்ததும் ஏனோ.
தகதின தகதா தகதின தகதா தகதின தகதா தகதின நகதின தகதின.